கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை அவர்கள் எழுதிய ஒற்றுமையே உயிர்நிலை என்ற கவிதை தொகுப்பிலிருந்து சில வரிகளை நாம் இந்த வகுப்பில் பார்க்க இருக்கிறோம். வேதியராலே மழை வருமேயால் வயல் வேலை செய்யாது விளைந்திடுமோ? வாதமெல்லாம் காட்டி வைத்திடுவோம், ஒத்து வாழ்வதை மேற்கொண்டு உழைத்திடுவோம். வேதியராலே மழை வருமேல், அதாவது மழை வேண்டி யாகம் செய்தால் மழை வந்துவிடும் என்றால் உழைப்பில்லாமல் வயல்வெளிகள் விளைந்திடுமா? இல்லையே. இயற்கையாக மழை பொழிகிறது, உழைப்பவர்களுடைய விவசாயியுடைய உழைப்பாலே பயிர்கள் விளைகின்றது. எனவே மழை இயற்கையாக வரக்கூடிய மழையை யாரும் மழை வேண்டி யாகங்கள் செய்வதன் மூலமாக கொண்டு வந்து விட முடியாது. ஒருவேளை அப்படியே எல்லாம் செய்ய முடியுமே, ஆனால் பயிர்களையும் கூட நாம் யாகம் செய்து கொண்டு வந்து விடலாமே. உழைப்பு என்ற ஒன்றிற்கு ஒரு மரியாதை வேண்டாமா? அதைத்தான் வயல் வேலை செய்யாது விளைந்திடுமோ. மழையை வேணும்னா நீங்க யாகம் செய்து கொண்டு வந்து விடலாம், ஆனால் வயலில் உழைப்பு என்பது விவசாயினுடைய உழைப்பால் வரக்கூடியது, மனிதனுடைய உயிர் ஆற்றலால் வரக்கூடியது. அதை நாம் செயற்கையாக எதுவும் செய்து கொண்டு வந்து விட முடியாது. வாதம் எல்லாம் கட்டி வைத்திடுவோம், ஒத்து வாழ்வதை மேற்கொண்டு உழைத்திடுவோம். வாதம் அதாவது இது இவரால் தான் முடியும் அல்லது அவர்களால் தான் முடியும், இவர்கள் உயர்ந்தவர்கள், இவர்கள் தாழ்ந்தவர்கள், எங்களால் இதையெல்லாம் செய்ய முடியும், உங்களால் முடியாது என்றோ, நாங்கள் பெரியவர்கள் நீங்கள் சிறியவர்கள் என்ற வாதங்களை எல்லாம் வைத்துக்கொண்டு நாம் எதுவும் செய்துவிட முடியாது. அப்படிப்பட்ட சொற்களாலும் செயல்களாலும் பிடி சோறு கூட யாருக்கும் கிடைத்துவிடப் போவதில்லை. எனவே அப்படிப்பட்ட வாதங்களை எல்லாம் ஓரமாக மூலையில் கட்டி ஒதுக்கி வைத்துவிட்டு ஒத்து வாழ்வதை மேற்கொண்டு உழைத்திடுவோம். எல்லோரும் ஒற்றுமையாக நாம் அனைவரும் மனிதர்கள் என்ற அமைப்பிலே ஒற்றுமையாக உயிர்த்து வாழ்ந்திடுவோம், ஒற்றுமையாக உழைத்திடுவோம். அனைவரும் உழைத்தால்தானே உணவு. எனவேதான் யாருக்கும் யாரும் இங்கே குறைச்சல் இல்லை, யாரும் யாரை விட பெரியவர்களும் இல்லை. எனவே உழைத்து உண்ணுவதால் மட்டுமே மனித உயிரானது ஒற்றுமையுடனும் செழிப்புடனும் வளமுடனும் நலமுடனும் வாழும். அதைத்தான் இந்த ஒற்றுமையே உயிர்நிலை என்ற கவிதை வரியிலிருந்து கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை நமக்கு சொல்லுகிறார். நன்றி.